அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னப்பா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அஸ்மாரன் ஹாய் ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய் ஹாய்.
ஹாய். அக்கா வந்து வரைஞ்சிட்டு இருக்கா, நான் வந்து மேக்ஸ் எழுதிட்டு இருக்கேன்.
மேக்ஸா? மேக்ஸ்லாம் தெரியுமாப்பா? சரி, டிஃபன் என்ன செய்யலாம் சொல்லுங்கள் ரெண்டு பேரும். இட்லி தோசை?
மக்ரூனி.
இட்லி தோசை?
மக்ரூனி.
இட்லி தோசை வேணாவா?
எப்பவுமே இட்லி தோசை.
அச்சோ, அப்போ எப்படி சொல்லிட்டேன்?
தோசைலாம் எப்பவுமே இல்லை, இட்லி தான்.
இட்லி தான் எப்போவுமே செய்கிறேண்ணா, அதுதான் சீக்கிரமாக செய்ய முடியும். சரி, இப்போ என்ன மக்ரூனி ஓகேவா? கிளிக் பண்ணிடலாமா? Option click.
Okay.
ஓகேவா?
ஓகே.
ரயானுக்கு வந்து உப்புமா தான் பிடிக்கும். ஆனால் அவங்க அக்காக்காக என்ன சொல்கிறான், மக்ரூனி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி தானேப்பா? சரி, சமைச்சிடலாமா? ஓகே, வாங்க போய் சமைக்கிறேன்.
1 3 4.
பாருங்கள் எப்படி செய்கிறேன் அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மக்ரூனி கேட்டிருக்காங்க. ஸோ மக்ரூனி தான் செய்ய போகிறேன். மக்ரூனி அப்படின்னு சொன்னால் புரியுமா இல்லையா அப்படின்னு தெரியல. பாஸ்தா அப்படின்னு சொல்லிடுறேன். பாஸ்தா தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் மசாலாலாம் போட்டு செய்வேன், கொஞ்சம் ட்ரையாக இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து இல்லை, இதுக்கப்புறம் தான் போய் வாங்கிட்டு வரணும். பச்சை மிளகா கூட போட மாட்டேன், பசங்க வந்து ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டாங்க. சரி வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்சிடுச்சு, வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ப்ரௌன் கலரில் ஆகிட்ட அப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நான் இதில் சேர்த்துடுவேங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ மக்ரூனி வேணுமோ அவ்வளோ வந்து எடுத்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டே போட்டால் எனக்கு நிச்சயமாகவே அளவு வந்து தெரியவே மாட்டேங்குதுங்க. போதுமா? இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது நான் பாக்ஸ்லலாம் போட்டு வைக்க மாட்டேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் எறும்பு தொல்லை அதிகம். இப்போ பேக்கெட்லேயே அப்படியே பேக் பண்ணி வச்சுருவேன். ரப்பர் போட்டு சுற்றி வச்சுருவேன், அது நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ போதும் அப்படின்னு நினைக்கிறேன். போதும். இப்போ லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இல்லைன்னா சாப்பிடும்போது வெங்காயம் வெங்காயமாக வரும், தக்காளி தக்காளியாக வரும். இதோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா பிரியாணி கான்செப்ட் தான் ஓரளவுக்கு. தயிர் சேர்க்க மாட்டோம், எலுமிச்சை பழம் சேர்க்க மாட்டோம், மொத்தது எல்லாமே இதில் சேர்த்துருவோம். வேறு எல்லாமே பிரியாணிக்கு போடுற மசாலா எல்லாமே இதில் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். குக்கர் தானே, அதனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். போதும், அவ்வளோதான். போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுறேன். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டோட வாசனை இருக்கு இல்லைங்க, அது வந்து இருக்காது. ஸோ நல்லா இந்த மாதிரி வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, தக்காளி ஆட் பண்ணிட்டேன். தக்காளி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள், இல்லைன்னா புளிப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க தக்காளி மட்டும். குக்கரே ஆடுது டங்கு டங்கு. ஓகே, இப்போ வந்து ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா குக்கருன்றதால அதுவே நல்லாவே வதங்கிடும், அதாவது நல்லா பாயில் ஆகிடும். உடைக்க கூட முடியல. இப்போது நான் இதில் மசாலாலாம் போடுவேன் அப்படின்னு நினச்சிங்க நீங்கள். ஆனால் மசாலா இப்போ நான் போட மாட்டேன். தண்ணி ஊற்றிட்டு தண்ணியில் தான் மசாலா போட போகிறேன். ஓகேவா? பாருங்கள், மக்ரூனியில் வந்து தண்ணி போட்டு வச்சுட்டேன். இதில் இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு 2 கிளாஸ்க்கு. இதில் இப்போ நான் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படியே நம்ம மசாலா சேர்த்தோம்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக காரம் அதிகமாகிடும், அதனால் சும்மா கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே கரம் மசாலா ஆட் பண்ண மாட்டேன், இதில் தான் ஆட் பண்ணுவேன். உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள். நீங்கள் காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா தனி மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க. இதில் வந்து மக்ரூனி வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் கொத்தமல்லி புதினா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ இல்லை, அதனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். சரி வாங்க, மக்ரூனி வந்து நல்லாவே ஊறிடுச்சு, ஒட்டின்னு இருக்குங்க. ஓகே, இப்போ வந்துடுச்சு. இது வந்து நம்ம தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஓகே, குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, மக்ரூனி போட்டுட்டேன். இப்போ வந்து இது நல்லா வந்து வேகட்டும். அதாவது ஒரு 3 விசில் 4 விசில் வரட்டும். ஒரு 2 விசில் வந்த அப்புறம் நான் வந்து ஸ்லோ பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட்டு பண்ணிவிடுவேன். சாரி, ஒரு விசில் வர வரைக்கும் நான் வந்து ஃபாஸ்ட்டாக வைப்பேன். அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிடுவேன். அதுலேயும் நல்லாவே வெந்துடும். வாங்க இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மக்ரூனி வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. தெரியுதுங்களா? என்ன ஒரே புகை மூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஓகே, இப்போ சாப்பிட வேண்டியதான். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. முடிச்சாச்சுங்க. இப்போ லஞ்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எண்ணெய் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண தான் வச்சுருக்கேன். சிக்கன் 65 செய்யலாம் அப்படின்னா சுட சுட ரசம் ரெடியாக இருக்குது. இப்போ சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிட்டா வேலை வந்து முடிஞ்சிடும். லஞ்ச் வேலை வந்து முடிஞ்சிடும். வாங்க இப்போ சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், சிக்கன் 65 மசாலா போட்டிருக்கேன், மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ரை பண்ணுறேன்.
சிக்கன் 65 மசாலா போட்டு அந்த வாசனை வந்து சூப்பராக வருதுங்க. ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் அந்த மசாலாலாம் போட மாட்டேன். வெறும் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் போடுவேன். இப்போல்லாம் வந்து அந்த 65 மசாலா மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்குது. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால இப்போல்லாம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, ஸ்மெல்லும் நல்லா வருது. ஓகே, இது பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது வந்து பொரித்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இது போட்டுடலாம். இதில் கொஞ்சம் உப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே, இது பொரியட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சிக்கன் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். சாப்பிடும்போது வீடியோ எடுக்க முடியுமா இல்லையா அப்படின்னு தெரியல. சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலாகில் நான் அட்டாச் பண்ணுறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கா? சவுண்ட் கம்மி பண்ண, காப்பி ரைட் வந்துடும். சிக்கன் நல்லா இருக்கா? நீ பேசாமல் இருக்கிறத பார்த்தா எல்லாரும் உனக்கு பேசவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீ பேசி சொல்லு, வாய் திறந்து சொல்லு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ எலும்பு துண்டு போட்டு வச்சுருக்கோம், எவ்வளோ எலும்பு துண்டு போட்டு வச்சுருக்கோம்னு பாருங்கள். யாருப்பா சாப்பிட்டது அதெல்லாம்?
இது வந்து அக்கா சாப்பிட்டது, இது நான் சாப்பிட்டது.
அது ஏன் மிச்சம் வச்சுருக்காங்க? அது கூட சாப்பிட்றது தானே.
கொடுங்க. கடிச்சதா? கூட.
சாப்பிட்ட அப்புறம் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி டெய்லி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஒரு மாதமாக 2 மாதமாக பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற ஃபீலிங்லேயே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அப்படி தான் மழை பெஞ்சிட்டே இருக்குது. நைட்லேயும் இதே மாதிரி தாங்க. ஒரு டே டைமில் இல்லைன்னா நைட் டைமில் ஃபுல்லாக மழையாக தான் இருக்குது. ஒரு சில டைமில் டே டைமில் வந்து வெயிலாக இருக்குது. என்ன கிளைமேட் அப்படின்னே புரிய மாட்டேங்குது. உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் டே டைமில் இருந்தால் ஸ்கூல்ஸ் லீவ் விட நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் ஈவினிங் டைமில் நைட் டைமில் தான் மழை வந்து அதிகமாக ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.